வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் அவரைக்காய் சேர்த்து சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் 150 கிராம் துவரம் பருப்புங்க. இதை நல்லா கழுவி வச்சுட்டு 2 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். 4-5 பூண்டு பல், ஒரு பிஞ்சு ஜீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயை வச்சுருக்குங்க. அந்த கடாயில் வந்து 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அது பிறகு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கங்க. அதில் பாதி ஜீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு 2 வெங்காயங்க, பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். பொரிஞ்ச பிறகு இது சேர்த்திக்கலாம். அதிலே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வருங்க. இப்படி வதக்கிட்டுங்க. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு சின்ன தக்காளிங்க ஒன்று சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பருப்பில் போட்டுருக்கோம், அதனால் சின்ன தக்காளி சேர்த்திங்கன்னா போதும். இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. இந்த கத்திரிக்காவும் அவரைக்காவும் சேர்த்து சாம்பார் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம செய்யும் போது நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நீங்கள் கத்திரிக்காய் மட்டும் செஞ்சுருப்பீங்க, இல்லை அவரைக்காய் மட்டும் வச்சு செஞ்சுருப்பீங்க. இது ரெண்டும் சேர்ந்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே வதங்கிட்டுங்க. இதெல்லாம் எண்ணெயிலேயே இந்த அளவுக்கு வதக்கிட்டுங்க. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது வந்து குழம்பு மிளகாத்தூள் தாங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நான் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஏற்கனவே பருப்பில் போட்டிருக்கேன் மஞ்சத்தூள், அதில் கொஞ்சமாக போட்டிருக்கோம். இதுலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது காய் வேகிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்திருக்கோம். அப்புறமா பருப்பு கடைஞ்சி கொஞ்சமாக புளி தண்ணி வேறு சேர்க்கணும். அதனால் நீங்கள் தண்ணி வந்து பார்த்து சேர்த்திக்கணும். இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். நம்ம இந்த மத்து வச்சு இந்த பருப்பு வந்து நல்லா அப்படியே மடிச்சுக்கலாங்க. ஏற்கனவே பருப்பு வெந்துட்டுருக்கு, அதனால் நம்ம கள்ளிச்சட்டிலாம் கடைய தேவையில்லை. இந்த மாதிரி வச்சு அப்படியே மசிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ காய் வேக பிறகு இதை நம்ம அதில் சேர்த்திக்கலாம்.
பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்துடுச்சுங்க. அவரைக்காவும் கத்திரிக்காய் நல்லா வெந்தாச்சு. இப்போ உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஒரு காய் வந்து இது மாதிரி அழுத்தி பாருங்கள். பார்த்தீங்கன்னா நெசங்குது பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் வெந்துடுச்சுன்னு தெரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க இந்த பருப்பு அதில் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி ஊற்றிக்கிங்க. புளி தண்ணி வரை கொஞ்சம் சேர்க்க போகிறோம், அதனால் திட்டமாக ஊற்றிக்கிங்க. இது ஒரு கொதி வந்த பிறகு நம்ம புளி தண்ணி சேர்த்திக்கலாங்க, கூடவே சேர்க்கக்கூடாது. ஒரு கொதி வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வாங்கும்போது முள் கத்திரிக்காய் வாங்க நல்லாயிருக்கும். நான் வந்து 4 கத்திரிக்காய் ஒரு 6 அவரைக்காய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காய் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்குங்க. முள் கத்திரிக்காய்னா ரொம்ப நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதில் பூச்செல்லாம் கூட அதிகமாக இருக்காது. இப்போ இது ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா ஒரு கொதி வந்துடுச்சுங்க. நல்லா சல சலன்னு கொதி பாருங்க. இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம இப்போ புளி தண்ணி சேர்த்திக்கலாம். புளி வந்து அதிகமாக போடலிங்க, நான் தக்காளி சேர்த்திருக்கேன். அதனால் வந்து ரொம்ப சின்ன சைஸில் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்திக்கலாம் அதில். இப்போது புளி தண்ணி ஊற்றி ஒரே ஒரு கொதி வந்தால் போதுங்க. இந்த அளவுக்கு திக்கு இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கூட நீங்கள் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்துடுச்சுங்க. நம்ம இதில் கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான கத்திரிக்காய் அவரைக்காய் சேர்த்த சாம்பாருங்க. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.